மூன்று பெண்களை குறித்து பேசினார்கள். ஊர்மிளை, தாரை, மண்டோதரி. தாரையை புத்திசாலி பெண்ணாக காட்டாமல் கம்பர் அவருடைய தோளழகை சொல்லி அவள் பெயரை அவள் பேச்சை கேட்காத ஒரு கணவனாகத்தான் வாலியை படைத்திருக்கிறார் என்று அவரையும் அலங்காரம் செய்து கொண்டு நின்ற காரணத்தினால் 14 ஆண்டுகள் தன்னுடைய கணவன் தன்னை நினைக்காமல் இருக்க வேண்டும் என்ற வேலை செய்த ஊர்மிளையையும், மண்டோதரி கேள்வி கேட்காமல் மண்டோதரியும் கணவனோடு செத்து போனாலே அது பழமைதானே என்று பேசினார். இது மூன்று அவர் பேசிய பேச்சும் கம்பன் காப்பிய நோக்கத்தை எடுத்துக்கொண்டு பார்த்தால் கொஞ்சம் மேலோட்டமாக அவர் சொன்னதை இந்த மன்றம் பதிவு செய்து கொள்கிறது. புள்ள செத்து கிடக்கிறான், மேலே வந்து வேகமா விழற அந்த காட்சியை 10 நிமிஷத்துக்குள்ள அதை ரொம்ப அழகா தனமணி சொன்னாங்க. பஞ்செறி உற்றதன்ன அரக்கர்த்தம் பறவையெல்லாம் வெஞ்சின மனிதர் கொள்ள வெகுண்டதே மீண்டதில்லை அஞ்சினேன் அஞ்சினேன் அச்சீதை எனும் அமுதால் செய்த நஞ்சினால் நாளை இலங்கை வேந்த நித்தகையனன்றோ. என் புள்ள செத்த மாதிரி நாளைக்கு என் புருஷனும் செத்துருவானே, அதுக்கு அமுதால் செய்த அந்த நஞ்சாக இருக்கக்கூடிய அந்த சீத்தை தானே காரணம் என்று அவர் சொன்னார். நான் யோசிச்சு பார்க்கிறேன், அதுல ஒரு சின்ன நுட்பம் இருக்கு தனமணி. சீதை ஏன் அமுதால் செய்த நஞ்சு என்றால், ராமனுக்கு சீதை அமிழ்தம், மாற்றான் மனைவி எப்பொழுதும் அடுத்தவர்களுக்கு நஞ்சு என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய கருத்தை கோடிட்டாள் அவள். ஒரு ஸ்பேஸ்ல நின்னுகிட்டு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணா. இருந்தாலும் இவ்வளோ கேடு கெட்ட ஒரு புருஷன் சாவும் போது அவனோடு சேர்ந்து செத்தாளே அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. வாதம் கொஞ்சம் சூடாத்தான் இருக்கு. இன்னொரு விஷயம் சொல்றேன், ஊர்மிளை அப்படிங்கிறவ வந்து புருஷனை கோபப்படுத்திட்டு உட்கார்ந்திருந்தா அப்படிங்கிற அந்த சிறிய வட்டத்திற்குள் என்னால் அவளையோ லக்ஷ்மணனையோ அடக்க முடியவில்லை. லக்ஷ்மணன் கோபத்தில் ஊர்மிளையை நினைக்காமல் இல்லை, தன் தவத்தின் வலிமையினால் தன் இளமையை கரைத்து கொண்டு தன் மனைவியை நினைக்காமல் இருந்தான். இதுல லக்ஷ்மணன் தான் எனக்கு பெருசா தெரியுறான், ஊர்மிளை என்ன செஞ்சா அப்படிங்கறத அந்த 10 நிமிடங்களில் அவர் நியாயப்படுத்தி இருக்கிறார். அந்த 3 பாத்திரங்களையும் அவர் எடுத்துக்கொண்டது அருமை. அவருக்கு வாழ்த்துக்கள். வெங்கட்டுங்கிறது அப்பா பேரா வீட்டுக்கார பேராமா? நல்ல வேலை.
இது நல்லா இருக்கு.
மாற்றவே வேணாம். அது என்னன்னு தெரியல, நான் சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பா பேரையும் என் தாத்தா பேரையும் தான் நான் என்னுடைய இனிஷியலாக வச்சுருக்கேன். இமாமுதீன் ஷாஜமால் பர்வீன் சுல்தானா தான் சாகிற வரைக்கும். அது தந்தையின் பெயரை தன் பெயரால் வைத்துக் கொள்வதுங்கிறது பெரிய விஷயம். அது கம்பராமாயணம் காட்டுது. ஜனகன் என்றால் சீதையின் தந்தை ஜானகி. கேகேயன் கேகேயனுடைய அப்பா கேகேஇ. கடைசி அப்படி நிறுத்துறான். அதெல்லாம் சும்மா விஷயங்களா எடுத்துட முடியுமா? பார்க்கலாம் இவங்க என்ன பேசுறாங்கன்னு பார்க்கலாம். புதுமையின் ஈர்ப்புகளே என்று ஒவ்வொரு நாளும் தான் பேசுகின்ற பொழுது ஏதாவது ஒரு புதுமையான கருத்தை சொல்லி என்னை கிறங்கடிக்கும் பேச்சாளர் எழிலரசி. பேருக்கு தகுந்த ஒரு பெண். ஆக்சுவலி பர்வீன்னா கூட எழில் தான், சுல்தானானா அரசி. நானும் எழிலரசி தான். வாருங்கள் எழில். எல்லாரும் வேலை வாங்கிறதுக்காக முனைவர் பட்டம் படிப்போமா? இந்த பிள்ளை முனைவர் பட்டம் வாங்கினா போதும்னு முனைவர் பட்டம் வாங்கி வச்சிருக்கு. வேலைக்காகலாம் இல்லை, ஞானத்தை வளர்த்து கொள்வதற்காக பயணம் செய்யும் புதுமை பெண்.